மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தமிழர்களுக்காக, தமிழ் மக்களுக்காக, தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக, தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக, தாழ்ந்து கிடக்கக்கூடிய தமிழகத்தை வளர்ச்சி பாதையிலே அழைத்து செல்லக்கூடிய வகையிலே பாடுபட்ட உழைத்த தலைவர்தான் தலைவர் கலைஞர் அவர்கள். இன்று அந்த வழியிலேதான் ஒவ்வொரு நாளும் தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒன்றிய அரசு மத்தியிலே இன்று ஆட்சியிலே இருக்கக்கூடிய பாஜக அரசு ஒவ்வொரு வழியிலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக, இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நாம் மறுக்க முடியாது. ஒன்றை நினைவிலே இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேரும் வைத்துக் கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய ஜிஎஸ்டின்னு சொல்லி நமக்கு வரவேண்டிய வருமானத்தை, ஒரு மாநில அரசுக்கு வரவேண்டிய வருமானத்தை மொத்தமாக அங்கே இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு இன்று எடுத்துக்கொள்கிறது. இங்கே நம்முடைய வருமானத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய அவர்கள் நமக்கு தர வேண்டிய நியாயமாக நம்ம ஊர்ல நம்ம கொடுக்குறோம், வரி கொடுக்குறோம். அந்த வரியிலேருந்து நமக்கு வர வேண்டிய தொகையை சரியாக நியாயமாக நமக்கு திருப்பி வழங்க வேண்டும். ஆனால் அது வந்து சேருவது கிடையாது. புதிய கல்விக் கொள்கைன்னு கொண்டு வராங்க பிஜேபியில். அந்த NEP அதில் கையெழுத்து போடல தான் 2000 ரூபாய் பிடிச்சி 2000 கோடியை பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. அதில் என்னன்னா, இன்னும் ஒரு 30 வருஷம் கழித்து அவங்க 50% மாணவர்கள் உயர்கல்விக்கு போகிறதுக்கு வாய்ப்புகளை உருவாக்குவோம் அப்படிங்கிறது அவங்களோட கனவு. 50% இந்தியாவில் இருக்கக்கூடிய மாணவர்கள்ல 50% இன்னொரு 30 வருஷம் கழிச்சு உயர்கல்விக்கு கல்லூரிக்கு போய் படிக்கக்கூடிய வாய்ப்பை நாங்கள் உருவாக்கி தருவோம் அப்படின்னு. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டில் அந்த இடத்தை நாம் தாண்டி விட்டோம். அதை உருவாக்கியது திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட இயக்க ஆட்சி. செய்து காட்டுவோம் சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களையும் இன்னைக்கு நாம் தாண்டி நின்று கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர்கள் இப்ப என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்க, தமிழ்நாட்டை முடக்கிவிட வேண்டும் என்பதற்காக மக்கள் தொகை அடிப்படையில டீலிமிட்டேஷன், தொகுதி மறுசீரமைப்பு செய்கிறோம். நீங்க இதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே படித்தவர்கள். படிக்கக்கூடிய பெண்கள், தன்னுடைய ஆரோக்கியத்தை பற்றி சிந்திக்கக்கூடிய பெண்கள், அந்த பிள்ளைகளோட எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கக்கூடிய பெண்கள் ஆண்கள் தமிழ்நாட்டிலே இருக்கிறார்கள். 10 குழந்தை பெற்றுக்க முடியாது, 8 குழந்தை பெற்றா வளர்க்க முடியாது, படிக்க வைக்க முடியாது, ஆரோக்கியமாக அவர்களுக்கு உணவு கொடுக்க முடியாது. அதனால 2 குழந்தை போதும், ஒரு குழந்தை போதும். அந்த ஒரு குழந்தைய 2 குழந்தைய நல்லா படிக்க வைக்கணும், அவங்களுக்கு நல்ல எதிர்காலத்தை அமைத்து கொடுக்க வேண்டும், அவர்களை அக்கறையோடு வளர்க்க வேண்டும், அவர்களுக்கு நல்ல உணவு தர வேண்டும் என்று சிந்தனையோடு செயல்படக்கூடியவர்களாக இருந்து இன்னைக்கு தமிழ்நாடுடைய மக்கள் தொகை குறைந்திருக்கிறது. ஆனா சில மாநிலங்கள்ல பிஜேபிக்கு ஓட்டு போடக்கூடிய மாநிலங்கள்ல அது நடக்கல. அதனால இப்ப தமிழ்நாட்டில இருந்து 39 எம்பி போறோம். சண்டை போட்டு தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக நாடாளுமன்றத்திலே போராடி பெற்று வருகிறோம். ஆனால் ஒன்றிய அரசாங்கம் பாஜக எனக்கு என்ன செய்யுதுன்னா, மக்கள் தொகை அடிப்படையிலே நாங்க எம்பிக்களை கணக்கெடுப்போம் என்று தமிழ்நாட்டுடைய எம்பிக்களை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இடங்களை குறைப்பதற்கான, நம்முடைய உரிமைகளை குறைப்பதற்கான வழிகளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இதை எதிர்த்து மிக முக்கியமான ஒரு கூட்டத்தை சென்னையிலே நடத்தி காட்டி இந்தியாவையே திரும்பி பார்க்க செய்தவர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். ஆனா இன்னைக்கு அதிமுக யாரோடு கூட்டணி வைத்திருக்கிறது என்று இங்க இருக்கக்கூடிய சகோதரர்களும் சகோதரிகளும் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவங்க தமிழ்நாட்டுடைய உரிமைகளை படிப்படியாக குறைக்கக்கூடியவர்களுக்கு, தமிழ்நாட்டுடைய எதிர்காலத்தை ஒழிக்க நினைக்கக்கூடியவர்களுக்கு தான் இன்னைக்கு அவங்களோட சேர்ந்து இன்னைக்கு கூட்டணி வைத்திருக்கிறார்கள். இது தமிழ்நாட்டுக்கு அவர்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம் என்பதை மனதிலே வைத்துக்கொண்டு வரக்கூடிய தேர்தலிலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும். மீண்டும் நம்முடைய உரிமைகளுக்காக பாடுபடக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை, நம்முடைய அண்ணன் தளபதி அவர்களுடைய, முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய ஆட்சியை, தமிழ்நாட்டிலே தலைவர் கலைஞரின் ஆட்சியின் நீட்சியாக இருக்கக்கூடிய அந்த ஆட்சியை நீங்கள் உருவாக்கி காட்ட வேண்டும். நன்றி, வணக்கம்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.